ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னை போற்றி வணங்கும் என் அன்பு செல்லமே, உன் மனதில் இருக்கும் கவலைகள் என்னவென்று நான் சொல்கிறேன். உன்னை ஒரு பெண் மிகவும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறாள். அதை நினைத்து நீ மிகவும் வருத்தத்துடன் இருக்கிறாய். உன் வீட்டிலேயே உனக்கு எதிரி இருக்கும் பொழுது நீ என்ன செய்வாய்? உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் எனக்கு புரிகிறது. அந்த பெண்ணை விலக்கிவிட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கவலைப்படாதே. உன்னுடைய கஷ்டங்களை விலக்கி அந்த பெண்ணிலிருந்து விடுதலை வாங்கி கொடுப்பேன். அந்த பெண்ணானவள் உன்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியிருக்கிறாள். அவளால் நீ மன உளைச்சலில் இருக்கிறாய். உன் வீட்டிலேயே உனக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். இப்படி வாழ்ந்து கொண்டு உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. உன்னுடைய வீட்டிலேயே நீ சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, நான் உனக்கு என்றுமே ஆறுதலாக இருப்பேன். உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை செய்வேன். உன்னை யார் ஒருத்தர் கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களிடமிருந்து உன்னை விலக்கி உன்னை தனியாக அழைத்து வருவேன். உனக்கு யார் மன உளைச்சல்களை தருகிறார்களோ அவர்களை நான் உன்னிடமிருந்து விலக்கி விடுவேன். நிச்சயமாக அனைத்தையும் உனக்காக நான் செய்வேன். ஏதோ சொல்கிறேன், செய்ய மாட்டேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கு அனைத்தையும் செய்ய நான் காத்திருக்கிறேன். இந்த வாராகியானவள் ஒரு பெண். உனக்கு இன்னொரு பெண்ணால் பிரச்சனைகள் வரும் பொழுது பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அந்த பெண்ணை எப்படி விலக்குவது என்று எனக்கு தெரியும். அவளால் நீ படும் மன உளைச்சல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் எனக்கு புரிகிறது. இதை அவளால் செய்யவில்லை, உன் வீட்டில் இருக்கும் ஒருவராலும் செய்கிறார். அதை நீ எப்படி தாங்கிக் கொள்வாய்? முடியாது. ஆனால் இதிலிருந்து நிரந்தரமாக இருந்து விடுவோமோ, இதிலிருந்து எப்படி வெளியில் வருவோம் என்று நீ மனதால் செத்து கொண்டிருக்கிறாய். உயிர்தான் இருக்கிறது, உடல்தான் இருக்கிறது, ஆனால் மனதால் நீ இறந்து விட்டாய். அது எனக்கும் புரியும். ஆனால் இதிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். நிச்சயமாக மிக விரைவிலேயே உனக்கு நல்லது நடக்கும். நீ நினைக்கும் அன்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். யாரெல்லாம் வெறுத்து விட்டார்கள் என்று நீ நினைத்தாயோ அவர்களுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். யார் அன்புக்காக நீ ஏங்கினாயோ அதுவும் உனக்கு கிடைக்கும். அதை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறாள். அவர்களுடைய மனதை மாற்றி உன்மேல் பாசமாகவும் அன்பாகவும் இருக்க வைக்க என்னால் முடியும். நீ வருத்தப்படும் அளவிற்கு பெரிதாக ஆக்க விட மாட்டேன். இந்த விஷயத்தை மிக விரைவிலேயே முடித்து விடுவேன். இந்த ருத்ரவாராகி அந்த உத்திர தாண்டவத்தை நிச்சயமாக செய்வாள். நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ நிம்மதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய குழப்பம் எனக்கு புரிகிறது. நீ இறைவனை நம்புகிறாய், ஆனாலும் உன்னை நீயே குழப்பிக் கொள்கிறாய். அது தேவையில்லாததுதான். ஆனால் மனிதனுடைய இயற்கையை மாற்ற முடியுமா? அதனால் நான் இருக்கிறேன் என்று என்னிடம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு யார் தொல்லை கொடுக்கிறார்களோ அவர்களை விலக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த கடமையிலிருந்து சிறிதும் நான் விலக மாட்டேன். என்றுமே உனக்கு உதவியாக இருப்பேன். உனக்கு உதவி செய்வதுதான் இந்த வாராகியின் வேலை. அப்படி இருக்கையில் உன்னை விட்டு எப்படி விலகி செல்வேன்? என்றுமே நான் விலக மாட்டேன். ஒரு பெண்ணுக்கு பெண்ணே துரோகம் செய்யும்போது அந்த இடத்தில் பெண்ணான நான் இறைவனான பெண் நான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண்ணானவள் உன்னை தவிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறாள். அதை போல் நான் இருக்க மாட்டேன். அவளையும் விலக்கி உன்னுடைய தவிப்பிலிருந்து உன்னை காப்பாற்றதான் நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒரு பெண்ணை அள வைத்து பார்ப்பது இன்னொரு பெண்ணிற்கு வேணுமானால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அப்படி இருக்காது. இந்த வாராகி என்னை வணங்குபவர்களையும் என்னை உதாசீனப்படுத்துபவர்களையும் கண்ணில் நீர் வழிந்தால் துடைத்துவிடும் ஒரு அன்பான தாயாக தான் நான் இருப்பேன். எந்த குழந்தையையும் நான் கலங்க வைத்து பார்க்க மாட்டேன். என் அருகில் இருக்கும் அனைத்து குழந்தைகளையும் அனைத்து தான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். அதைப்போல் உன்னையும் நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ தவிக்கும் தவிப்பு எனக்கு புரிகிறது. உன்னால் வாழ்க்கையே வெறுத்து வாழ்கிறாய். அப்படியெல்லாம் வேண்டாம் என் அன்பு குழந்தையே. மிக விரைவிலேயே உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் விலகும். அனைத்தையும் செய்து வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். நீ தாய் என்று என்னை நினைக்கும் பொழுது நான் உன்னை தாயாகவே அணைத்துக் கொள்வேன். நீ கவலைப்படாதே. உனக்கான நல்ல காலம் மிக அருகிலேயே இருக்கிறது. நான் உன்னை காப்பாற்றுவேன். என்னை நம்பி வந்த உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தை என்றுமே கலங்கக்கூடாது. அந்த பெண்ணை நான் விலக்கி உன் குடும்பத்தில் நிம்மதியையும் அமைதியையும் நிச்சயமாக தருவேன். உன் குடும்பம் என்றும் உன்னை விட்டு விலகாது. உனக்கான அன்பான குடும்பமும் அழகான குடும்பமும் உன்னிடம்தான் இருக்கும். நீ போராடி கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு வரும். உன் போராட்டங்கள் நிம்மதியை தரும். நீ போராடும் இந்த நிலை மிக விரைவிலேயே முடிந்து உனக்கு அமைதியை தரும், ஆனந்தத்தை தரும். உன்னுடைய சந்தோஷம் உனக்குள்ளே வைத்து நீ பூரித்து போவாய். அந்த அளவிற்கு உன்னை போற்றுவார்கள். நீ பயப்பட வேண்டாம், நீ கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகளையும் பயத்தையும் தூக்கி எறிந்துவிடு. இப்பொழுது நடக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து மனதை நோகடித்துக் கொள்கிறாய். வேண்டாம். என்றுமே இதிலிருந்து நீ விடுபடுவதற்கு இந்த வாராகி மிக துணை இருப்பேன். கவலைப்படாதே. இந்த வாராகியை நம்பிய நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீ கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே. நீ யாரை எதிரியாக நினைக்கிறாயோ அவர்களை நான் விலக்கி உன் அன்பான குடும்பத்தை உன்னுடன் சேர்த்து வைத்து உன்னை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வேன். கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது. கவலைப்பட்டு உன்னை நீ நோகடித்து கொள்ளாதே. உன் உடம்பாலும் மனதாலும் நீ சோர்ந்திருக்கிறாய். அந்த சோர்விலிருந்து உன்னை விடுபட செய்து இந்த வாராகி உனக்கு நிம்மதியை தருவாள். நிம்மதியை உனக்கு மிக அதிகமாகவே தருவேன். நீ நினைப்பது போல் கிடையாது. உன் வாழ்க்கை சிறப்பானது. நீ கவலைப்படாதே. நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். என்றுமே நீ கவலையை தூக்கி எறிந்துவிட்டு அமைதியாக இரு. அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. இந்த தாயானவள் உன்னை அப்படி சூலத்தாலும் அன்பாலும் பாதுகாத்து உன்னை ஒரு நிம்மதியான வாழ்க்கை தருவதற்கு காத்திருக்கிறேன். கவலைப்படாதே. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.